الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. தொடர்ந்தும் நாங்கள் நவீன பொருளாதார நடவடிக்கைகள் உடன்படிக்கைகள் என்ற தலைப்பிலே புதிய புதிய அதாவது காலத்தின் தேவையை கருதி சில முக்கியமான பொருளாதார உடன்படிக்கைகளை பற்றியும் அதற்குரிய தீர்வுகளையும் நாங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதே தொடரிலே இன்று மிகவும் முக்கியமான ஒரு தலைப்பு வங்கி அட்டைகள், வங்கி கார்டு, பேங்க் கார்டுன்னு சொல்லுவோம். பேங்க் கார்டுடைய சட்டத்திட்டங்களை பற்றி இஸ்லாமிய மார்க்கத்துடைய நிலையிலே நாங்கள் அதற்கான தீர்வுகளையும் அதன் வகைகளையும் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏற்றிருக்கக்கூடிய மார்க்கம் காலா காலத்துக்கு எல்லா காலத்துக்கும் பொருத்தமான எந்த பிரச்சனைகள், அதாவது நவீன எந்த சிக்கல்கள் வந்தாலும் அதற்கேற்ற தீர்வுகளை இஸ்லாமிய அடிப்படை, இஸ்லாத்தின் அடிப்படை ஆகிய அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே எங்களுடைய அறிஞர்கள் அதற்கான தீர்வுகளை அதன் நிழலிலே வழங்கி வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே தொடரிலே இன்று இருக்கக்கூடிய நாணய முறையை பொறுத்த மட்டிலே இன்று நோட்டுக்கள் அல்லது சில்லறை நாணயங்கள் என்றது அப்படியே அற்றுப்போய் அற்றுப்போய் இன்னும் ஒரு 10 அல்லது 15 வருடங்கள் அவ்வளோ போகும் தேவையில்லை நினைக்கிறேன். எல்லாமே இலத்திரனியல் நாணயமாக மாறிவிடக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்குறோம். இன்றைக்கு யாரும் கடையில் போயிட்டு சாமான் வாங்குறது மிச்சம் குறவு, எல்லாமே ஆன்லைனில் வாங்குறாங்க. அது காசு கொடுத்து வாங்குறதுக்கு முடியாது, எல்லாமே இலத்திரனியல் நாணயம். எனவே அது காலத்தின் தேவை லேசிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கான தீர்வுகளும் இஸ்லாத்திலே அதாவது எப்படி பயன்படுத்துகிற என்றதையும் இஸ்லாமிய அறிஞர்கள் இஸ்லாத்தின் அடிப்படையில் எங்களுக்கு வகுத்து தர்றதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பேங்க் கார்ட்ஸை பொறுத்த மட்டும் இது மிகவும் பழமை வாய்ந்தது. பேங்க் கார்ட்ஸ்ன்னு சொல்றது பேங்க்ல பயன்படுத்தக்கூடிய வங்கி அட்டைகள். பிரதானமாக எங்களுக்கு தெரியும் ரெண்டு விதமான பேங்க் கார்டுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று டெபிட் கார்டு, இல்லாட்டி கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுக்கு பிறகு புதிதாக வந்தது. ஆனால் டெபிட் கார்டுன்றது தான் மிகவும் பழமை வாய்ந்தது. டெபிட் கார்டை பொறுத்த மட்டும் எங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு வாடிக்கையாளர் அவருடைய வங்கி கணக்கிலிருந்தே அந்த கார்டை பயன்படுத்தி பணத்தை எடுக்கிறாரு, இல்லாட்டி தேவையான அளவு, அதாவது அவருக்கு சந்தைப்படுத்தப்படக்கூடிய, அதாவது சந்தைக்கு தேவையான அடிப்படையில் அதை வந்து பயன்படுத்தி பொருட்களை வாங்குறாரு. எனவே இந்த டெபிட் கார்டை பொறுத்த மட்டும் அது அவருக்குள்ள அவருடைய வங்கி பணத்திலே அல்லது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அவரோட காசுல தான் வாங்குறாரு. எனவே அது கூடாது என்றது யாரும் சொல்லல. எல்லாரும் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா அது கூடும். ஆனால் இது எல்லாம் எப்பன்னு சொன்னால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய அடிப்படையிலே தங்களுடைய பொருளாதார நடவடிக்கையை செய்யக்கூடிய வங்கிகளிலே கொடுக்கப்படக்கூடிய இந்த டெபிட் கார்டுகள் என்றால் நாங்கள் பொதுவாக சொல்வோம் என்னென்னா, வட்டியோட தொடர்புபட்ட வங்கிகளில் இயன்றளவு நாங்கள் எங்களை அதாவது எங்களுக்கு இக்கட்டான நிலைமை, தவிர்க்க முடியாத நிலைமையை தவிர ஏனைய நிலைமைகளில் இஸ்லாமிய வங்கிகளை தான் நாங்கள் நாடுறது மிச்சம் பொருத்தம், அதுதான் கட்டாயம். எனவே இஸ்லாமிய வங்கிகளில் வழங்கப்படக்கூடிய கார்டுகளை பற்றி தான் நாங்கள் இங்கே பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அவருடைய ஊரில் இஸ்லாமிய வங்கிகளே இல்லை, கட்டாயமாக ஏதோ அதாவது அவருடைய நிர்பந்தத்தின் காரணமாக வங்கியுடைய தேவை இருக்கின்றது என்று சொன்னால் அது வந்து அவர் வந்து விதிவிலக்காக்கப்பட்டவர், அவருக்கு அதை பாவிக்கிறதுல பிரச்சனை வராது. ஆனாலும் இது அதாவது இந்த இஸ்லாமிய வங்கிகளிலே வழங்கப்படக்கூடிய இந்த கார்டுகளில் டெபிட் கார்டை பயன்படுத்தி அதை வந்து நாங்கள் பொருட்கள் வாங்குறதுக்கோ அல்லது நாங்கள் தேவையான நேரத்தில் பணத்தை நாங்கள் எடுக்கிறதுக்கோ அதை அப்படி பாவிக்கிறதுல பிரச்சனை கிடையாது. எங்கே பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னால் கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் என்ன கிரெடிட் கார்டு என்றால், கிரெடிட் கார்டுன்னு சொல்றது கிரெடிட்னாவே கடன், கிரெடிட் கார்டு கடன் அட்டை. அப்போ அந்த வங்கி என்ன செய்யுதுன்னு சொன்னா, இன்று நவீனமாக முறையில வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய முறை என்னன்னா, வங்கிகள்ல வந்து அதாவது கார்டுகள், இந்த கிரெடிட் கார்டை இஷ்யூ பண்ணுவாங்க அவங்களுக்கு மிச்சம் நெருக்கமான கஸ்டமர் அல்லது இப்ப பொதுவாக கொடுக்குறாங்க. அப்ப என்ன நிபந்தனை இருக்கும் என்று சொன்னால், இது இஸ்லாமிய வங்கி அல்லாத ஏனைய வங்கிகள்ல இஷ்யூ பண்ணப்படக்கூடிய இந்த கார்டுகள்ல என்னன்னு கேட்டா, அதாவது அந்த வாடிக்கையாளருக்கு அந்த கார்டை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு லிமிட், கிரெடிட் லிமிட் ஒன்று இருக்கும். அந்த கிரெடிட் லிமிட்டுகளுக்கு அவருக்கு வேண்டிய அளவு அந்த பொருட்களை வாங்கலாம். காசு தேவைண்டா காசு ஏடிஎம்ல போட்டு காசு எடுக்கலாம். ஆனா அதற்கான தொகையை ஒரு குறிப்பிட்ட காலம், பொதுவாக 50 அல்லது 55 நாட்கள் நான் நினைக்கிறேன், அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவர் அந்த பணத்தை திருப்பி வங்கிக்கு போட்டுறணும். அவர் போடாத சந்தர்ப்பத்தில் அதற்கு வட்டி அறவிடப்படும் என்ற நிபந்தனையில சைன் வச்சு தான் கைச்சாத்திட்டு தான் அந்த கார்டை அவர் வாங்குறார். எனவே இப்படியான ஒரு உடன்படிக்கை, வட்டி ஒரு உடன்படிக்கைக்கு இவர் கைச்சாத்திப்பதன் காரணமாக அப்படியான இஸ்லாமிய வங்கிகள் அல்லாத ஏனைய வங்கிகள் இஷ்யூ பண்ணப்படக்கூடிய இந்த கிரெடிட் கார்டுல என்ன செய்யறதுக்கு இயலாது, பாவிக்கிறதுக்கு இயலாது, அதுல அதாவது பொருட்கள் வாங்குறண்டாலும் வாங்குறதுக்கு இயலாது. அப்ப இதற்கு மாற்றீடாக இன்று இஸ்லாமிய வங்கிகள் என்ன செய்ததுன்னு சொன்னா, இந்த கல்ராஜ்ய பேங்க்லயும் அப்படித்தான், அதாவது கிரெடிட் லிமிட் இருக்குதானே, கிரெடிட் லிமிட் வந்து அங்கே சொல்லுவாங்க. ஏனைய வங்கிகளில் இப்போ வந்து எங்களோட நாட்டில் பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ ஸ்டாண்டர்ட் சார்ட் பேங்க்னு சொல்லி இருக்குது. அப்போ அதில் வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் எங்களோட நாணய சல்லிகள் கொடுப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அது வித்தியாசப்படும். கஸ்டமருடைய அது அதாவது வங்கியாளருடைய அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமான லிமிட் கொடுப்பாங்க. எனவே அந்த லிமிட் உள்ளுக்கு அவர் அந்த கால கெடுவுள்ளுக்கு அதை அந்த பணத்தை கட்டினு சொன்னால் அவருக்கு பிரச்சனை இல்லை. அது டைம் பிந்திச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிருமெண்டா அதுக்கு வட்டி சேர்க்கப்படும். எனவே இப்படியான இதில் இந்த கிரெடிட் கார்டு முறையை யூஸ் பண்ணுறது கூடாது, அது எடுக்கிறதுக்கும் மேலாது. இவர் நேரத்தோட டைமுக்கு முன்னாடி இவருடைய பணத்தை செலுத்தினாலும் சரி, அந்த ஒப்பந்தத்தில் சைன் வைக்கிறதன் காரணமாக கூடாது. அப்போ இஸ்லாமிய வங்கிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அந்த கிரெடிட் லிமிட்டை குறைக்கிறாங்க. என்ன அதாவது மிச்சம் சிறிய 1 ரியால் இல்லாட்டி 5 ரியால், இங்க அதாவது சவுதியில் இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு முறையை சொல்றேன். அப்போ வந்து அப்படி கொடுத்தா என்ன நடக்கும்? வண்டி அதாவது அந்த வாடிக்கையாளர் எப்பயும் அவருக்கு இருக்கக்கூடிய பணத்துல வச்சுதான் அந்த அதாவது கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுவார். கிரெடிட் கார்டுல வந்து அவருக்கு 5 ரியாலுக்குள்ளதான் சாமான் தேவைண்டா வாங்குறதுக்கு ஏழும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏன்னா எப்படி தானே இப்ப டெபிட் கார்டுக்கு இல்லாத சில ஸ்பெஷல் வந்து இன்றைக்கு அதாவது இந்த சூக்குல் எலக்ட்ரானி அந்த இலத்திரனியல் சந்தைகள்ல கொடுத்திருக்கிறாங்க. இப்போ அதாவது உங்களுக்கு டெபிட் கார்டை யூஸ் பண்ணி சில சாமான் வாங்குறதுக்கு இல்லை, கட்டாயம் கிரெடிட் கார்டே தான் யூஸ் பண்ணணும். அப்போ வந்து என்ன அதாவது கிரெடிட் கார்டுடைய தேவை மிச்சம் மிச்சம் அவசியமா இருக்குது. இப்போ அதாவது சில பேங்க் அதாவது இப்போ ஃப்ளைட் டிக்கெட்டுகள் வாங்குறேன்டா சில இதில் வந்து கிரெடிட் கார்டை பாவிச்சேன்னு சொன்னால் அவங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. அப்போ கிரெடிட் கார்டுடைய தேவை கட்டாயமாக இருக்குது. அப்போ இஸ்லாமிய வங்கியில் என்ன செஞ்சுக்கான்னு சொன்னால் அந்த கிரெடிட் கார்டுடைய லிமிட்டை குறைச்சிக்கிறாங்க. அந்த கிரெடிட் லிமிட்டை சும்மா சரி அந்த கஸ்டமர் அந்த அந்த டைம் பிந்தியும் அவர் வந்து அதை கட்டாவிட்டாலும் அவருக்கு வந்து வட்டி அறவிடப்பட மாட்டாது என்ற நிபந்தனை. அவர் வந்து டைம் அதாவது டைம் பிந்தி அந்த சல்லியை கட்டினாலும் அதுக்கு வட்டி வராது. எனவே வட்டி வராத அடிப்படையில கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்ணப்படும் என்று சொன்னா அது கூடும். அப்ப வந்து இஸ்லாமிய வங்கிகள் இன்றைக்கு அந்த முறையில தான் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இதில் அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு எந்த கார்டாக இருந்தாலும் சரி, அதாவது அதை வந்து இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த பேங்க் வங்கிகள் வந்து அதற்காக ஒரு தொகையை வந்து அறவிடுறதுல தவறு இல்லை. ஆனால் அந்த எடுக்கக்கூடிய, அதாவது இந்த அந்த வங்கி அட்டைகளை பயன்படுத்தி எடுக்கக்கூடிய கணக்கின் அளவுக்கு அந்த தொகை வித்தியாசப்படுமாக இருந்தால் அது கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தேவைக்காக வேண்டி ஒரு குறிப்பிட்ட அளவு எடுக்கிறாங்க. இப்போ அதாவது இப்போ அல்ராஜி பேங்க்ல எப்படின்னு சொன்னா, இந்த கிரெடிட் கார்டை பாவிக்கிற நேரத்தை ஒரு வருஷத்துக்கு நீங்க விரும்பினோ விரும்பலையோ அந்த கார்டை பாவிச்சோ இல்லையோ 100 ரியால் கட்டணும். 100 ரியால் அது வந்து அவங்களுடைய இந்த அதாவது கட்டாயமான ஃபீ உண்டு, அதை நீங்கள் கட்டாயமாக கட்டணும். அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து வங்கி அறவிடுறதுல தவறு கிடையாது. அமௌண்ட் வித்தியாசப்பட பட அந்த அமௌண்ட், அதாவது அவங்க அறவிடக்கூடிய தொகை வித்தியாசப்படுமாக இருந்தால் அது கூடாது. இதுதான் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு சம்பந்தப்பட்ட முக்கியமான சில விஷயங்களை சுருக்கமாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் டைம் இருக்கும் உங்களுக்கு. அதில் என்ன சரி சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு கேட்கலாம். இது முக்கியமான ஒரு தேவை பிரச்சனை, உங்களுக்கு கேட்கலாம். அது உங்களுக்கு தெரியுமா? இப்போ அதில் என்ன சரி சிக்கல் இருந்தால் உங்களுக்கு கேட்கலாம். நீங்கள் தானே அதில்.
சாபால வந்து பாசிட்டிவ் சார்ஜஸ்ன்னு சொல்லி நம்ம கிரெடிட் பண்ணுற அமௌண்ட் ஒவ்வொரு இதுக்கும் எடுக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு மந்த்து, இப்போது இந்த டிசம்பர் மந்த்தில் வந்து நம்ம எவ்வளோ லிமிட்டில் எடுத்துருக்கோமோ அதுக்கு வந்து தனி சார்ஜாக, அது இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லலை, ஆனால் அதில் மென்ஷன் பண்ணுறாங்க பாசிட்டிவ் சார்ஜு அப்படி சொல்லி எடுக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு மந்த்தும் டிஃபர் ஆகுது. நம்ம எவ்வளோ போன மந்த் ஒரு அமௌண்ட் எடுத்திருப்போம், அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு பாசிட்டிவ் சார்ஜுன்னு எடுக்கிறாங்க. இந்த மந்த் எடுக்கிறப்போ இதுக்கு ஒரு அமௌண்ட் எடுக்கிறாங்க.
அடுத்தது அவங்களோட கிரெடிட் லிமிட் வந்து எந்த அளவு இருக்குது? இப்போ கூடினு சொன்னால்
அது கிரெடிட் அவங்க கொடுத்த லிமிட்குள்ளே தான் நம்ம எடுக்கிறோம். அப்படி இருந்தும் அவங்க பாசிட்டிவ் சார்ஜுன்ட்டு ஒவ்வொரு மந்த்துக்கும் தனியாக எடுக்கிறாங்க.
பெரும்பாலும் அது அப்படி வித்தியாசப்படும் கூடாது. நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாரக்கிழமை கட்டாயம் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வேற யாரும் இருந்தால் கேட்கலாம்.
நீங்க நடைமுறையில் சொல்ற மாதிரி 5 ரியால் அதுதான் கிரெடிட் அப்படிங்கிறதா நடைமுறையில் இருக்குதா?
இன்றைக்கு வந்து அல்ராஜி பேங்க்ல 1 ரியால் தான் கொடுக்குறாங்க. 1 ரியால் தான் கிரெடிட் லிமிட்.
எல்லா கார்டுக்குமா சார், இல்லை ஒரு ஸ்பெஷலாக ஒரு கார்டுக்கு மட்டும்? அதாவது ஒரு ஸ்கீம் மட்டும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஸ்கீம் மட்டும் அப்படி கொடுக்குறாங்களா, இல்லை அல்ராஜியோட எல்லா கிரெடிட் கார்டுமே வந்து ஒரு ரியல் லிமிட்?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு ரியால் லிமிட் தான். அப்படித்தான் இந்த இவரும் எழுதியிருக்கிறாரு. எழுதிருக்கிறார். இப்போ வித்தியாசப்பட்ட நடைமுறையில் சரி வித்தியாசப்படுறது தெரியல.
இப்போ இந்த பேங்க்ல எல்லாம் வந்து லோன் எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் கூடுமா? நீங்கள் சொன்னீங்க வந்துட்டு ஒரு
அது பொதுவான தலைப்பு.
அடுத்த
குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து என்சிபியில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 100,000 நீங்கள் லோன் எடுத்தீங்கன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் சார்ஜ் வந்து 3000 ரூபாய் எடுக்கிறாங்க. அதே இது 50,000 நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா வந்து ஒரு 2,000 எடுக்கிறாங்க எக்ஸாம்பிள். நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்கன்னா இஸ்லாமிக் பேங்க்கில் வந்து அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு சர்வீஸ் சார்ஜ்னு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் சொல்கிறீங்க. ஆனால் அது கண்டிப்பாக கிடையாது, அப்படி பண்ணலை இவர்.
நீங்க எந்த பேங்க்ல போயிருக்கீங்க?
இப்போ நீங்கள் என்சிபி அவங்க நீங்கள் இப்போ எடுக்கிற அமௌண்ட்டை வச்சு அவங்க வந்து நான் கேட்டேன், அதுக்கு அது எடுக்கிற ஜஸ்ட் என்கொயரிக்காக போகும்பொழுது நீங்கள் எவ்வளவு வாங்குறீங்களோ அதுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ்னு சொல்கிறாங்க.
ஆ
நான் சொன்னேன் இது வந்துட்டு
சர்வீஸ் சார்ஜ் வித்தியாசப்படணும்னு சொல்கிறாங்க. இல்லை, அவங்க செஞ்சு யார் செஞ்சாலும் கூட இப்போ என்சிபி செஞ்சாருன்னு சொல்லி அவங்க இஸ்லாமிக் பேங்காக இருந்தால் இன்றைக்கு இஸ்லாமிக் வங்கிகள் நிறைய வந்து
நீங்கள் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு வச்சு அவங்க சர்வீஸ் சார்ஜ் கலெக்ட் பண்ணுறாங்க.
இல்லை, அப்படி வித்தியாசப்பட்டால் கூடாது.
அப்போ இன்ட்ரெஸ்டானு கேட்கும்போது இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இது வந்து சர்வீஸ் சார்ஜ் அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், இல்லை அப்படி எடுக்கிறதுக்கு இயலாது, கூடாது.
இப்போ இந்த ரீசெண்டாக சவுதி அரம்கோவில் வந்து மார்க்கெட் ஷேர் போட்டிருக்காங்க.
அது அடுத்து
ஆ ஆ
ஒரு ஷேர் வந்து 32 ரியால் சம்திங். ஒரு ஆள் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து 100 ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ
அது வந்து கூடுமா கூடாது? ஆனால் அவங்க வந்து ஒன்லி ஆயில் இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
அது இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் மந்த் தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஷேக் ஓ பார்த்தேன், நான் பார்த்தேன் அது சம்பந்தமாக பார்த்தேன்.
அது வந்து கூடுமா கூடாதா?
அது ஷேக் அப்துல்லா முத்தலாக், அதாவது இந்த சவுதியில் இருக்கக்கூடிய இந்த, அதாவது சவுதியுடைய இந்த அதாவது எங்கள் நாட்டில் ஜமீயத்துல் உலமா மாதிரி ஒரு இது, அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அவர் சொல்கிறாரு அதில் பிரச்சனை இல்லைண்டு. நான் அது சம்மந்தமாக பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக அது எந்த அடிப்படையில் அந்த இஷ்யூ பண்ணுறாங்கன்றதை நான் பார்த்துட்டு கட்டாயம் சொல்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன்.
இல்லை,
ஆ.
ஒரு ஆளுகிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன அவங்க பண்ணுறாங்க.
அடுத்து வேணாம்.